Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் Pregnancy இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்த்துட்டு வரோம் பதிவுகளில். அதே மாதிரி ஒரு பதிவு தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். அதாவது தைராய்டு பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளலாம், தைராய்டு ப்ராப்ளம் இருக்க பெண்களுக்கு karbam எப்படி தங்கும், நமக்கு தைராய்டு இருக்கும் பொழுதே எப்படி ஈஸியாக karbam தரிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்னும் நிறைய தகவல்களை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ karbam தரிக்கணும் அப்படிங்கிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்க உடல்நிலை ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது ஈஸியாகவே அவங்களால இயற்கை முறையிலேயே karbam தரிக்க முடியும். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஹார்மோன்களில் குறைபாடோ அல்லது இந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளமோ அல்லது உடல் பருமனோ இல்லை தேவையில்லாத மலச்சிக்கல் இந்த மாதிரி நம்மளோட உடல் கழிவுகள் வெளியேற வெளியேற்ற முடியாமல் இருந்தாலோ அந்த பெண்ணுக்கு karbam karbam தரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு தைராய்டு அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைராய்டுங்கிறது நம்மளோட தொண்டை பகுதியில் ஒரு பட்டாம்பூச்சி வடிவில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட் ஆஃபீஸ் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம உடலில் நடக்கக்கூடிய எல்லா செயல்களுக்குமே இந்த தைராய்டுங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தைராய்டுலேருந்து அனுப்பக்கூடிய அந்த சிக்னல்ஸ் மூலயமா தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான, அதாவது இப்போ வந்து follicles வந்து க்ரோ ஆகணும் அப்படின்னா கூட இந்த தைராய்டு ஹார்மோனில் இருந்து சிக்னல் வந்தால் மட்டும்தான் அதுவும் வந்து நடைபெறும். ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தைராய்டில் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து நார்மலாக டி த்ரீ டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான ஹார்மோன்ஸை வந்து நமக்கு வந்து வெளிவிடுது. அயோடின் சத்து எப்போ நம்ம உடலில் குறைவாகுதோ அப்போ தான் இந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகுது. இந்த தைராய்டுங்கிறது நமக்கு karbam தரிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக நம்ம உடலில் எவ்வளவு அளவு இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அந்த அளவில் இருந்து ஒரு ஃபைவ் எம்ஜிக்குள்ளே நமக்கு வந்து இந்த தைராய்டு அளவு வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து நார்மல். எப்போ இந்த ஃபைவ் தாண்டி நமக்கு இந்த தா தைராய்டு ஹார்மோன் அதிகரிக்குதோ அப்போ வந்து நமக்கு ஹைப்ப ஹைப்போ தைராய்டிசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தைராய்டில் வந்து ரெண்டு வகையான தைராய்ட்ஸ் இருக்குது, hyper thyroid, hypo thyroid. Hyper thyroid இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு இருந்தாலும் வந்து உடல் மெலி மெலிந்துகிட்டே இருக்கும். ஹைப்போ தைராய்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அவங்களுக்கு வந்து உடல் பருமன் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நமக்கு ஹார்மோன், அதாவது தைராய்டு ஹார்மோன் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறு குடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்தெல்லாம் வந்து குளுக்கோஸாக மாற்றி கொடுக்கும். ஸோ நமக்கு தைராய்ட்லேயே ப்ராப்ளமாக இருக்கும்போது அந்த கொழுப்பு சத்துக்கள்லாம் வந்து அப்படியே படிஞ்சிரும். ஸோ ஹைப்போ தைராய்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உடல் பருமன் அதிகமாக இருக்கும். காரணம் இதுதான், அவங்களோட கொழுப்பு சத்தை வந்து குளுக்கோஸை மாற்றக்கூடிய அந்த தைராய்டு ஹார்மோன் வந்து சரியாக வேலை செய்யாமல் போகும்பொழுது அவங்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்கும், உடல் சோர்வு அதிகரிக்கும்.
ஸோ இதுக்கு நம்ம என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும், என்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே ஈஸியாகவே நம்ம இந்த தைராய்டை நம்ம வந்து விரட்டி அடிக்கலாம். நமக்கு அதிகமாக இஞ்சி உணவில் சேர்த்துக்கும் போது இஞ்சியில் இருக்கக்கூடிய செலினியம் சத்து நம்மளோட தைராய்டு ஹார்மோனை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். ஒருவேளை நமக்கு தைராய்டு வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி உணவு முறைகளில் மாற்றம் செய்யும் பொழுது நமக்கு தைராய்டு ஹார்மோன் வந்து கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகும். நீங்கள் இஞ்சி வந்து டெய்லி ஏதாவது ஒரு வகையில் உடலில் சேர்த்துக்கும் பொழுது அதில் இருக்க செலினியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தைராய்டு ஹார்மோனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். இது கூடவே நம்ம அடுத்ததாக எடுத்துக்க வேண்டிய உணவு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நீங்கள் சிறுதானிய உணவுகளை எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதாவது கம்பு, கேழ்வரகு, திணை இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்மளோட தைராய்டு ப்ராப்ளம் மட்டும் இல்லை, கருவுறுதலுக்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே இது விரட்டி அடிக்கும். நீங்கள் நார்மலாக ரெண்டு வேளை அதாவது சிற்றுணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து சிறுதானியங்கள் மூலியமாக செய்யப்படுற பொங்கலோ அல்லது இட்லியோ தோசையோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இரட்டிப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். பழ வகைகளில் என்ன அதிகமாக எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி, அப்புறம் சிட்ரஸ் ஃப்ரூட் வகைகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததாக அயோடின் சத்து அதிகமாக இருக்க உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது நம்ம உடலில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த அயோடின் குறைபாடு சரி செய்யப்பட்டு நம்மளோட தைராய்டு ஹார்மோன் கரெக்டாக அது வந்து செயல்படுறதுக்கு அது வந்து ஒரு சான்ஸாக வந்து அமையும். ஸோ நீங்கள் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் அதிகமாக எடுத்துக்கோங்க. அயோடின் கலந்த உப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சேம் டைம் பால் எடுத்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பசும்பால் எடுத்துக்கும் பொழுது, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது பசும்பால் வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து பசும்பால் வந்து எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ், நல்ல கொழுப்பு சத்துக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதோட நம்மளோட கருவளத்தை மேம்படுத்துறதோட இல்லாமல் இந்த தைராய்டு ஹார்மோனியம் சரி செய்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். ஸோ இது மாதிரி வீட்டில் நம்ம இந்த சிறுதானிய உணவு அது இதுன்னு எடுத்துக்கும் பொழுது இது கூடவே நம்ம தைராய்டு மெடிசன் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம். ஒரு மெடிசனை நம்ம எடுத்துக்க போகிறதில்ல. இதெல்லாமே வந்து நான் இப்போ சொன்னது எல்லாமே வந்து ஒரு உணவு தான். நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்த உணவு தான். நீங்கள் வந்து அது தாராளமாக உங்கள் மெடிசன்ஸோடு சேர்த்து எடுத்துக்கலாம். மெடிசன் வேலை செய்கிறத இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தும். ஸோ ஒரு ஹெர்பல் மெடிசன் தைராய்டுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோவில் கலர்ச்சிக்காய் பற்றி சொல்லியிருந்திருக்கேன். பிசிஓடி இருக்க பெண்கள் கலர்ச்சிக்காய் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிசிஓடி கண்டிப்பாக குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய தோழிகளுக்கு என்ன டவுட் இருக்குன்னா, நான் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் வேறு எடுத்துகிட்ருக்கேன், நீங்கள் வேறு ஹெர்பல் மெடிசன் சொல்கிறீங்க, ரெண்டுத்தையுமே வந்து நான் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணும்பொழுது எனக்கு ஏதாச்சும் சைட் எஃபெக்ட் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கலர்ச்சிக்காய் எந்த வகையிலையும் உங்களோட ஆங்கில மருத்து ஆங்கில வழி மருத்துவத்தை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ நம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் கலர்ச்சிக்காய் எடுத்துக்கலாம். நான் அதோட விகிதத்தை ஒரு வீடியோ முழுக்கவே நான் போட்டிருக்கேன், எந்த விகிதத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ கலர்ச்சிக்காய் வந்து பார்த்திங்கன்னா தைராய்டுக்கு ரொம்பவே சிறந்த மருந்து. அது வந்து கருப்பை கோளாறுக்கு மட்டும் இல்லை, கருப்பை நீர்க்கட்டிக்கு மட்டும் இல்லாது நம்மளோட தைராய்டு சுரப்பையும் சரி செய்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தைராய்டு டெஸ்ட் வந்து ஒன் ஃபஸ்ட் மந்த் வந்து நீங்கள் தைராய்டு டெஸ்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட தைராய்டு அளவை குறைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன் மந்த்து ஃபுல்லாக கலர்ச்சிக்காய் காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அடுத்த மாதம் உங்களோட தைராய்டு செக் பண்ணுங்கள். அப்படியே அக்யூரேட்டாக பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து கலர்ச்சிக்காய் வந்து தைராய்டு மேலே ரொம்பவே நல்லா வேலை செய்யும். ஸோ நீங்கள் ஆங்கில மருந்து எடுத்துக்கும் போது கலர்ச்சிக்காய் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் கவலையோடு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். உங்களால் பவுடராக எடுக்க முடிஞ்சால் எடுங்க. அப்படி இல்லைன்னா காயை கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உடச்சி அது உள்ளே இருக்க அந்த பருப்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த விதையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பா இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலர்ச்சிக்காய் நீங்கள் எப்படி எடுக்கிறதா இருந்தாலும் அது கூட கண்டிப்பாக மிளகு சேர்த்தே ஆகணும். தேன் சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் இஷ்டம், அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனால் மிளகு வந்து கண்டிப்பாக ஒரு கலர்ச்சிக்காய்க்கு ஐந்து மிளகு வீதம் நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பலன் வந்து முழுசாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுதே ஈஸியாக நம்மளோட தைராய்டு ஹார்மோன் லெவலுக்கு வந்து கரெக்டான லெவலுக்கு வந்து நமக்கு கருமுட்டை நல்லா உற்பத்தியாகி ரப்சர் ஆகி ஈஸியாகவே நம்மளால் கருத்தரிக்க முடியும். ஒரு தோழி வந்து வருத்தத்தோடு வருத்தத்தோடு கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, அவங்க வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்காங்க. காரணம் வந்து தைராய்டு. அவங்களுக்கு வந்து தைராய்டு ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இந்த கலர்ச்சிக்காய் சாப்பிட்டுக்கிட்டு அவங்களோட டயட்டில் வந்து அதிக அளவில் நீர்க்காய்கள், அதாவது நீர்ச்சத்து அதிகமாக உள்ள காய்கள், எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி, சுரைக்காய், புடலங்காய், வெள்ளை பூசணி, இந்த மாதிரியான உணவுகளை டெய்லி மதிய வேளையில் நீங்கள் வந்து ஒரு பவுல் அளவு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரணும். கொஞ்சமாலாம் சாப்பிட்டாலாம் ஒன்றும் வேலை செய்யாது. கொஞ்சம் அதிக அளவில் வந்து நீங்கள் அந்த காய்கறிகளை எடுத்துக்கிட்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள ரைஸ் வந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள். ரைஸை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம சாப்பிட்டுட்டு பழகிட்டோம். அதனால் அதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி காய்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நல்லா வாக்கிங் பண்ணுங்கள். சுடு தண்ணி அதி அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருங்க. அந்த சுடு தண்ணியில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, நான் ஃபஸ்ட்டே ஒரு டீக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு டீயை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். வெயிட் லாஸ்க்கு நான் இப்போ சொல்ல போகிற டீ வந்து பார்த்திங்கன்னா சீரகம், பெரு வெந்தயம், அதே மாதிரி பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க. இது மூணையுமே வந்து நைட்டில் ஊற வச்சிடணும். காலையில் எழுந்து அந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக சூடு பண்ணி நம்ம குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் வந்து தேன் கலந்து நீங்கள் குடிக்கும் பொழுது கண்டிப்பாக உடல் எடை ஒரு வாரத்திலே உங்களுக்கு வந்து பயங்கரமாக ரெடியூஸ் ஆகிருக்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணலாம். உங்களால் ரெண்டு வேளை குடிக்க முடியும்னா காலை இரவு ரெண்டு வேளையும் நீங்கள் குடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நான் சொன்ன டீ வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, வெந்தயம் நம்மளோட இன்சுலின் அளவை கண்ட்ரோல் பண்ணும். சேம் டைம் நம்மளோட follicles ரே வளர்கிற விதத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். சீரகம் நம்மளோட ஜீரண மண்டலத்தை சரி செய்து கொடுக்கும். சோம்பு உடலுக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு கருவளம் மேம்படுறதுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு ஒரு வேளை பிசிஓடி இருக்கலாம், அல்லது தைராய்டு இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம்.
எந்த பிரச்சனைகள் உனக்கு உங்களுக்கு இருந்தாலும் கூடிய விரைவிலேயே அது சால்வ் ஆகி கூடிய விரைவிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க தான் போகுது. அதுக்காக நீங்கள் கவலைப்பட்டு இன்னும் கொஞ்சம் மன அழுத்தம் ஆனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு karbam தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஃப்ரீயாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் குழந்தை இந்த மாதமோ இல்லை அடுத்த மாதமோ உங்கள் கைகளில் வரதான் போகுது. நீங்கள் முழுசாக நம்புங்க, கண்டிப்பாக அது நடக்கும். கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து முயற்சி செய்வோம், பலன் கடவுள் கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.